ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். தொடர்ந்து கதைகளை பெற Sesily Viyagappan audio நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. முந்தைய அத்தியாயங்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அமேசான்ல கதை படிக்க நினைக்கிறவங்களுக்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கேளுங்க.
அத்தியாயம் 10. நிச்சயம் முடிந்த மறுநாள் காலையில் தனது கடற்கரை பங்களாவிற்கு வருமாறு மான்சியை விஜித் அழைத்திருந்தார். விஜித் பற்றி தனக்கு ஒன்றுமே தெரிந்திருக்கவில்லை என்று குழம்பியிருந்த மான்சியும் அவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அங்கு வந்து சேர்ந்தாள். யாரோ கல்யாணம் வர என்னை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, அது யாருன்னு தெரியுமா என்று மான்சி வந்ததும் விஜித்திடம் நக்கல் பேச, தெரியும் மிஸ் ஏந்திழையாள், ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிச்சயம் பாதி கல்யாணம் மாதிரி தான். அண்ட் இதுல இப்போ சைன் பண்ணு என்று அவள் முன் காகிதத்தை வைக்க அதை கையில் எடுத்தவள், இது எதுக்கு என்று கேட்டாள். எனக்கு 8 நாட்டோட சிட்டிசன்ஷிப் இருக்கு. சட்டப்படி நம்ம கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணா மட்டும்தான் உனக்கும் சிட்டிசன்ஷிப் ப்ரொசீஜர் ஆரம்பிக்க முடியும். இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் நம்ம மேரேஜுக்கு முன்ன எல்லாம் செய்து முடிக்க முடியும் என்று அவளை மேலும் யோசிக்க விடாமல் பதிவு திருமணம் செய்ய கையெழுத்து வாங்கி கொண்டான். நாம ரிஜிஸ்டர் ஆபீஸ் போக வேணாமா என்று மான்சி தன் சந்தேகத்தை கேட்க, பணம் இருக்கிறவரை நாம் அலைய வேண்டாம் என்று விஜித் முடித்துக் கொண்டான். இருவரும் விஜித் தாயின் அறைக்கு செல்ல வழக்கம் போல மான்சி அவருடன் பேச விஜித் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். நான் இங்க இல்லாதப்போ நீ அம்மாவை பார்க்க வந்திருக்க போல என்று விஜித் அறையை விட்டு வெளியே வந்ததும் ஆச்சரியமாக வினவ, ஆமா அத்தையை பார்க்க வந்தேன், இனியும் வருவேன், என்னை யார் தடுக்க முடியும் என்று மான்சி கெத்தாக பேச அவள் கையை பற்றி சுண்டி இழுத்தான். விஜித் இழுத்த வேகத்தில் மான்சி அவன் மீது மோத விலக விடாமல் கெட்டியாக பிடித்து கொண்டான். ஒரு கை அவள் இடையை பிடித்திருக்க மறு கை அவள் பின்னந்தலையை பிடித்திருந்தது. சட்டப்படி இன்னைக்கு நமக்கு கல்யாணம் ஆகிட்டு, சோ you Khan கோ என்று கூறி அவள் கழுத்தில் முகம் புதைத்தான். விஜித் மீசை முடி குத்தியதில் தோன்றிய வலி இன்பமாக இருந்தாலும் அறிவு அவளை விலகச் சொல்லி கட்டாயப்படுத்தியது. மனதின் மயக்கத்தை அறிவு வென்றாலும் உடல் வலிமை குறைந்தவளுக்கு அவனிடமிருந்து விலக முடியவில்லை. பெண்ணவள் தனக்கு உடன்படவில்லை என்று புரிந்ததும் விஜித் தனது முயற்சியை நிறுத்தாமல் அவள் மேனியை மொத்தமாக முற்றுகையிடும் நோக்குடன் முன்னேற ஆரம்பித்தான். அவள் உணர்ச்சியை தூண்டி தன் உணர்ச்சிகளுக்கு வடிகாலாக்க நினைக்க பெண்ணவளோ ஆணின் தோளை அழுத்தி தனது உணர்ச்சியை கட்டுப்படுத்த போராடிக் கொண்டிருந்தாள். எங்கே அவனிடம் தான் தோற்று விடுவோமோ என்று மான்சி தவித்துக் கொண்டிருக்கும் வேளையில் வீட்டின் அழைப்பு மணி இசைத்தது.
உணர்ச்சியின் பிடியில் இருந்த இருவருக்கும் அந்த சத்தம் காதை எட்டவில்லை. இடைவிடாமல் கேட்ட அழைப்பு மணியுடன் கதவை தட்டும் ஓசையும் கேட்க எரிச்சலடைந்த விஜித் கோபமாக மான்சியை விட்டு விலக நிலத்தில் காலூன்றி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டாள். மோகம் முழுவதும் விலகாமல் தடுமாறும் மான்சியின் நிலையை கண்டு கொள்ளாதவன் வேகமாக சென்று கதவை திறக்க ரவியுடன் மான்சியின் பெற்றோர் நின்று கொண்டிருந்தனர். தன் விருப்பம் நிறைவேறாததில் விஜித் ரவியை பார்த்து முறைக்க, பாஸ், மான்சி மேம் பேரண்ட்ஸ் உங்களை பார்த்தே தீரணும்னு ஆபீஸ்க்கு வந்துட்டாங்க, அதான் நானும் கூட்டிட்டு வந்துட்டேன் என்று விளக்கம் கொடுத்தான். எங்க மேரேஜ் சர்டிபிகேட் வாங்கிட்டு நீ ஆபீஸ் போ ரவி கூறிவிட்டு விஜித் உள்ளே நடக்க அவன் தங்களை அழைக்காத போதும் மகளுக்காக உள்ளே வந்தனர். பதிவு திருமணம் எப்போது நடந்தது என்று தெரியாத போதும் மகள் தங்களிடம் கூறாததில் வந்த கோபத்தை திலகனும் வெண்பாவும் அடக்கிக் கொண்டனர். இருவரும் அமர்வதற்கும் மான்சி பெற்றோர் இருக்கும் இடத்திற்கு வருவதற்கும் சரியாக இருந்தது. ஏந்திழையாள், உன் அப்பா அம்மாக்கு ஜூஸ் எடுத்துட்டு வா என்று விஜித் மான்சியை நிற்க விடாமல் அங்கிருந்து அகற்ற அவளும் பெற்றவர்கள் முகம் பார்க்க முடியாது வேகமாக சமையலறைக்கு சென்றாள். எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று விஜித் மான்சி சென்று விட்டதை உறுதிப்படுத்திக் கொண்டு கேட்டார். உங்களுக்கு எங்க மேல என்ன கோபம் என்று அவர்களும் மகள் அங்கில்லாத தைரியத்தில் கேட்க நினைத்ததை கேட்டனர். குட், நான் உங்க மேல கோபமா இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க, that's okay. நீங்க ரெண்டு பேரும் மான்சி லைஃபை விட்டு மொத்தமா விலகிடணும் என்று கால் மேல் கால் போட்டுக்கொண்டு சொன்னார். ஏ என்று வெண்பா மனதில் வலியை மறைத்து கொண்டு கேட்க, உங்களுக்கு காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று விஜித்திடமிருந்து அலட்சியமாக பதில் வந்தது. அவங்களுக்கு சொல்ல வேண்டாம், ஆனா எனக்கு காரணத்தை சொல்லுங்க என்று மான்சி குரல் கேட்க பெற்றவர்கள் இருவரும் இருக்கையை விட்டு பதறி எழுந்தனர். அவர்களுக்கு இருந்த பயம் பதட்டம் சிறிதளவு கூட விஜித் முகத்தில் இல்லை. மகள் இருக்கும்போது இதை பற்றி பேசியிருக்க கூடாது என்று பெற்றவர்கள் வருந்திக் கொண்டனர். மான்குட்டி, வா வீட்டுக்கு போகலாம் என்று திலகன் மகளை அழைத்து கொண்டு கிளம்ப நினைக்க மகளோ நின்ற இடத்தை விட்டு அசையாது விஜித் முகம் பார்த்து நின்றாள். எதுக்காக என் அப்பா அம்மா என் லைஃபை விட்டு போகணும்னு சொல்லுங்க என்று விஜித் முன் வந்து நின்று கேட்க அவனும் தனது முழு உயரத்திற்கு எழுந்து நின்றான். ரவி, கல்யாணத்தை தள்ளி போடுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீக் மண்டபத்தை புக் பண்ணு. அவசர கல்யாணம் மாதிரி இல்லாம எல்லாம் பக்காவா இருக்கணும் என்று விஜித் அலைபேசியில் ரஃபியிடம் கூற ஆத்திரத்தில் அவன் கையில் இருந்த அலைபேசியை பறித்து கீழே எறிந்தான்.
ஏந்திழையால், உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடக்கிறதே வேற. இனி என்கிட்ட குரலை உயர்த்தி பேசுறது, இப்படி பொருளை உடைக்கிறத வச்சுக்காத, இதுவே லாஸ்டா இருக்கட்டும் என்று எச்சரிக்கும் குரலில் கூற விஜித் எச்சரிப்பை புறம் தள்ளியவள் எனக்கான பதில் வேணும் என்று கேட்க சொல்ல முடியாது என்று கூறினான். அப்பா மா வாங்க போலாம், இனி இவர் முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பம் இல்லை என்று மான்சி கூறி பெற்றோருடன் வெளியேற நினைக்க, ஏந்திழையால், நெக்ஸ்ட் வீக் நம்ம கல்யாணத்துக்கு ரெடியா இரு, இல்ல என்று விஜித் மிரட்ட, என்ன செய்வீங்க என்று மான்சி அவன் மிரட்டலுக்கு அஞ்சாமல் நிமிர்ந்து நின்றே கேட்டாள். மான்சியின் மருண்ட பார்வையை ரசித்தவனுக்கு அவளின் இந்த நிமிர்வு துளியும் பிடிக்கவில்லை. என்ன வேணும்னாலும் செய்வேன், உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன், ஆனா உன் அப்பா அம்மா என்று இழுவையாக கூறி நிறுத்தினான். விஜித் மிரட்டலை கண்டு கொள்ளாமல் மான்சி தன் பெற்றோருடன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். பெற்றோருக்கு ஜூஸ் போடச் சென்றவள் வேலையால் தான் பார்த்து கொள்வதாக கூற ஆளிற்கு வர விஜித்துடன் பெற்றோர் பேசுவதை கேட்க நேர்ந்தது. காரணம் முழுவதும் தெரியவில்லை என்றாலும் விஜித்திற்கு தன் பெற்றோரை பிடிக்கவில்லை என்பது மட்டும் நன்கு புரிந்தது. அன்று ஆளில்லா காட்டில் விஜித் ஏகலைவனிடம் உணர்ந்த பாதுகாப்பில் மனதை பறிகொடுத்தவள் அவனை பற்றி எதுவும் தெரியாமலே திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தாள். இன்று பாசத்தை கொட்டி வளர்த்த பெற்றோரை விட்டுவிட்டு அவன் பின் செல்ல வேண்டிய நிலை வரும்போது எதை பற்றியும் யோசிக்காமல் காதலை எதிர்த்து பேசிவிட்டு வந்துவிட்டாள். விஜித்தை மொத்தமாக விலகும் எண்ணமில்லை என்ற போதும் பெற்றோரை விட்டுவிட்டு அவனை திருமணம் செய்ய விருப்பமில்லை. விஜித் கர்வம் பற்றி முழுதாக தெரியாமல் அவனாக வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்ற காதல் கொடுத்த தைரியத்தில் முடிவெடுத்தாள். தற்காலிக பிரிவை நினைத்து மனது வலித்தாலும் பெற்றோர் பாசத்தால் அந்த வலியை சரி செய்து கொள்ள முடியும் என்று தன் மனதிற்கு சமாதானம் கூறிக்கொண்டாள். மான்குட்டி, நீ அவசரப்பட்டிருக்க வேண்டாம் என்று திலகன் கூற, ஆமாப்பா, காதல்னு நான் அவசரப்பட்டிருக்க கூடாது. உங்ககிட்ட நிதானமா பேசி இருக்கணும். பெத்தவங்களை விட்டுட்டு வான்னு சொல்றவரை எந்த நம்பிக்கையில கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இத பத்தி இப்ப பேச வேண்டாம்ப்பா, கொஞ்ச நாள் போகட்டும், பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு செல்ல திலகன் வலியுடன் மனைவியை பார்த்தார். கல்யாணமாகி ஒரு வருஷம் என் வீட்டாளுங்க சொல்றத கேட்டு உனக்கு நான் பண்ண கொடுமைய கடவுள் நம்ம பொண்ணு மூலமா எனக்கு ஞாபகப்படுத்துறார் என்று திலகன் கூற வெண்பாவால் பேச்சிற்கு கூட இல்லை என்று மறுத்து கூற முடியவில்லை.
அடித்து துன்புறுத்துவதை விட மனதால் துன்புறும் போது யாரை நம்புகின்றோமோ அவரே நம்மை விட்டு தள்ளி நிற்பது கொடுமையல்லவா? மான்சி சென்றதும் அடிப்பட்ட வேங்கையாக சீறிக்கொண்டிருந்தவனுக்கு கோபம் மட்டும் குறையவில்லை. அவள் தன்னை வேண்டாம் என்று கூறி பெற்றோருடன் சென்றது தனக்கு வலிக்காதது போல காட்டிக் கொண்டாலும் அது தன் கர்வத்திற்கு விழுந்த பெரிய அடியாகவே கருதினான். அவளாகவே தன்னிடம் வந்தால் மட்டுமே தனது ஈகோ நிம்மதியடையும் என்று உணர்ந்தவன் அதற்கான வேலையில் இறங்கினான். சார், நீங்க கேட்டது உங்களுக்கு அனுப்பியாச்சு என்று ரவி கூற அடுத்த நொடி அதை மான்சிக்கு அனுப்பினான். ஏந்திழையால், இப்ப என்ன சொல்ற, கல்யாணத்துக்கு தயாரா என்று கேட்டவனிடம் சரி என்று கூறியவளுக்கு கண்கள் இருட்டிக் கொண்டு வந்தது. தன் அலைபேசிக்கு வந்த வீடியோவை மீண்டும் ஒருமுறை பார்த்தவள் விஜித் மீது கொலை வெறியில் இருந்தாலும் எதிர்த்து எதுவும் செய்ய முடியவில்லை. அத்தியாயம் 11. விஜித்திடம் பேசிவிட்டு வந்த பிறகு மூவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தனர். எப்படியும் அவன் சும்மா இருக்க மாட்டான் என்று அறிந்து வைத்திருந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரும் என்று கணிக்க முடியவில்லை. இரவு உணவு வரை எந்த பிரச்சனையும் இன்றி அனைத்தும் சரியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. உணவருந்திவிட்டு மான்சி தனது அறைக்கு சென்ற பின் திலகனுக்கு அலுவலகத்திலிருந்து அழைப்பு வர வெண்பாவிடம் கூறிக்கொண்டு புறப்பட்டார். டிரான்ஸ்போர்ட் வேலையில் திலகன் அடிக்கடி இப்படி வெளியே செல்வது வாடிக்கையான செயல்தான் என்பதால் அவரும் பெரிதாக பிரச்சனை வரும் என்று நினைக்கவில்லை. திலகன் டிரான்ஸ்போர்ட் இரவு நேர ஓட்டுநர்கள் இருவர் வரவில்லை என்றதும் பொருட்களை சரியான நேரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று வெண்பாவிற்கு தகவல் தெரிவித்துவிட்டு திலகனை வழக்கம் போல வண்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். 2 மணி நேரம் வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தவர் தாகம் எடுக்க வண்டியிலிருந்த தண்ணீரை பருகினார். தண்ணீரை குடித்த சில நிமிடத்திலேயே வண்டி அவர் கட்டுப்பாட்டை இழந்தது. பல வருட அனுபவத்தில் திலகன் வண்டியை சாலையின் ஓரத்தில் நிறுத்திவிட்டு அலுவலகத்திற்கும் வெண்பாவிற்கும் அழைத்து நிலையை கூறினார். கார் டிரைவரை அழைத்து கொண்டு வெண்பா திலகன் இருக்கும் இடத்திற்கு வரும்போது அவர் வண்டிக்குள் மயங்கி கிடந்தார். அவர் இருக்கும் நிலையே தவறாக தோன்ற டிரைவரிடம் வண்டியை ஒப்படைத்துவிட்டு கணவரை அழைத்து கொண்டு கிளம்பினார். நேற்றிரவு விஜித் தன் பெற்றோரிடம் பேசிய முறையை நினைத்து பார்த்து கொண்டிருந்த மான்சிக்கு மனதை யாரோ இறுக்கி பிடிப்பது போல இருந்தது. பெற்றோர் மீது கொண்ட பாசத்தில் அவனிடம் கோபமாக பேசிவிட்டு வந்தாலும் அவள் காதல் மனது தவித்துக் கொண்டிருந்தது. இவர்களுக்குள் என்ன பிரச்சனை என்று கேட்டு சரி செய்ய வேண்டும் என்று மனதுக்குள்ளே திட்டமிட்டுக் கொண்டிருந்தாள். ஆத்திரத்தில் பேசினாலும் அவளுக்கு விஜித்தை பிரியும் எண்ணம் துளியும் இல்லை. அதிகாலை 4 மணிக்கு மான்சி வாட்ஸ்அப்பிற்கு காணொலி செய்தி வர இரவு முழுவதும் தூக்கம் வராமல் விழித்திருந்தவள் உடனே எடுத்து பார்த்தாள்.
முதல் காணொளியில் திலகன் ஓட்டிச் சென்ற வண்டி ஒரு பெண்ணை இடித்து தள்ள குடிபோதையில் அவர் கீழே இறங்கி பார்ப்பது போல் இருந்தது. அடுத்ததாக வந்த காணொளியில் திலகன் கீழே விழுந்த பெண்ணை தனது வண்டிக்கு தூக்கிச் செல்வது போல பதிவாகியிருக்க அந்த பெண்ணின் கதறல் மட்டுமே அடுத்து வந்த நிமிடங்களில் கேட்டது. காணொளியின் காட்சியில் மான்சி கைகள் நடுங்க ஆரம்பித்தது. தன் தந்தை அப்படிப்பட்டவர் அல்ல என்று கத்தி சொல்ல வேண்டும் போல இருந்தாலும் குரல் அவள் தொண்டையை விட்டு வெளிவரவில்லை. கண்ணீர் வழிய செல்போன் திரையை வெறித்து பார்த்து கொண்டிருந்தவளுக்கு விஜித் நினைவு வர யோசிக்காமல் அழைத்து விட்டாள். அவள் அழைப்பிற்காகவே காத்திருந்தவனும் தாமதிக்காமல் அழைப்பை ஏற்றான். என் அப்பா அப்படிப்பட்டவர் இல்ல என்று ஒத்துழைக்காத குரலை சரி செய்து கூற, சோவாட், சட்டத்துக்கு தேவை சாட்சி மட்டும்தான், அது என்கிட்ட இருக்கு என்று விஜித் குரலை உயர்த்தாமல் அதிகாரமாகவே கூறினான். இப்போ என் அப்பாவை காப்பாத்த நான் என்ன செய்யணும் என்று தன் தந்தைக்காக அவனிடம் யாசகம் கேட்க,
ஏந்திழையாள், இப்ப என்ன சொல்ற? கல்யாணத்துக்கு தயாரா
என்று கேட்டவனிடம் சரி என்று கூறியவளுக்கு கண்கள் இருட்டிக் கொண்டு வந்தது.
Good, get ready for our marriage
என்று கூறி வைத்து விட்டான். அதுவரை விஜித் மீது மான்சி வைத்திருந்த காதல், நம்பிக்கை இரண்டும் உடைய ஆரம்பித்தது. விஜித் பேசி முடித்ததும் நீண்ட நேரமாக யோசித்தவளுக்கு தலைவலி வந்தது மட்டும்தான் மிச்சம். என்ன யோசித்தும் தந்தையை காக்கும் வழி மட்டும் தெரியவில்லை. வீடியோ விஷயம் தெரிந்தால் தந்தை சிறைக்கு கூட செல்வாரே தவிர விஜித்துடன் தன் திருமணம் நடைபெற சம்மதிக்க மாட்டார் என்பது உறுதியாக மான்சிக்கு தெரியும். விஜித்தின் நல்ல நேரம் திலகனின் நண்பர் சரவணன் பற்றி மான்சிக்கு நினைவு வரவில்லை. தந்தைக்கு நடந்தது தெரியாமல் அவரை காக்க வேண்டிய கட்டாயம் அவளுக்கு. மனதிற்குள் பெற்றோரிடம் பேச வேண்டியதை யோசித்துக் கொண்டே கீழே இறங்கி வந்தாள். அம்மா மட்டும் தனியே அமர்ந்திருப்பதை பார்த்த மான்சி அவர் அருகில் செல்ல வெண்பாவின் முகம் யோசனையில் இருந்தது. அப்பா எங்கம்மா என்று தந்தையை காணாமல் கேட்க, ரூம்ல தூங்குறார் என்று வெண்பா நேற்று நடந்த அனைத்தையும் மகளிடம் கூறினார். நைட் நான் அங்க போகும்போது அப்பா முழு போத மயக்கத்துல இருந்தார். அப்பாக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது. யார் பார்த்த வெயிலுன்னு தெரியல என்று உள்ளங்கையை பார்த்து கொண்டே சொல்ல அதுவே அவர் சந்தேகம் கொள்வது விஜித் என்று காட்டிக் கொடுத்தது. மா, கல்யாண ஏற்பாட்டை நிறுத்த வேண்டாம். அவர் சொன்ன மாதிரி அடுத்த வாரத்திலே கல்யாணம் நடக்கட்டும் என்று மான்சி தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கூறினாள்.
அம்மா சொன்னதை கேட்டு பயந்துட்டியா மான்குட்டி? பிரச்சனைக்கு பயந்து உன்னை ஆபத்துல தள்ள எங்களால முடியாது என்று உறுதியாக வெண்பா மகள் முடிவை மறுத்தார். இல்லம்மா, நீங்க இத சொல்லாம இருந்தா கூட நான் உங்ககிட்ட இத பத்தி பேசிருப்பேன். எனக்கு அவரை பிடிக்குமா? எங்களுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் கூட ஆகிட்டு இப்போ நிரந்தரமா என்னால அவரை விட்டு வர முடியும்னு தோணல என்று மனதிற்குள் உருப்போட்ட வாசகங்களை பிசிறின்றி கூறி முடித்தார். நேத்து பேசும்போது இருந்த தைரியம் இப்போ உன்கிட்ட இல்ல மான்குட்டி என்று வெண்பா மான்சியின் கண்களை பார்த்து கேட்க அவர் பார்வையை எதிர்கொள்ள முடியாது திணறினாள். அப்ப உங்க பொண்ணா என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம தைரியமா பேசின. ஆனா இப்போ விஜித் ekalaivan மனைவியா உங்ககிட்ட பேசும்போது தைரியம் இல்லம்மா. எனக்கு தெரியும் நான் செய்ய சொல்றது உங்களுக்கு பிடிக்காது. ஆனா எனக்கு அவரை மட்டும்தான் பிடிச்சிருக்கு என்று கூற வெண்பா மகளுக்கு பின் நின்ற கணவரை பார்த்தார். ஓ ஓஹோ, நீங்க சட்டப்படி விஜித் மனைவி ஆகிட்டீங்க இல்ல? நானும் உங்க அம்மாவும் அதை மறந்துட்டோம் பாரு. எங்க குட்டி பொண்ணு வளர்ந்துட்டா. இனி பெத்தவங்க இல்லாம அவளுக்கான முடிவை அவளே எடுத்துப்பா என்று திலகன் கூறும் போதே அவரை மான்சி அணைத்து கொண்டாள். நீங்க இல்லாம நான் இல்லப்பா. அவருக்கு உங்க மேல என்ன கோபம்னு தெரியாது. சீக்கிரம் அதை நான் சரி பண்றேன் என்று மான்சிக்கு தான் கூறியது நடக்கும் என்ற நம்பிக்கை சிறிதும் இல்லை. இன்னும் சிறிது நேரம் பெற்றவர்கள் முன் நின்றாலும் அவர்களிடம் உண்மையை உளறிவிடுவோம் என்ற பயத்தில் மான்சி அறைக்குள் புகுந்து கொண்டாள். இப்போ என்ன பண்றதுங்க என்று வெண்பா திலகனிடம் கேட்க, இனி நாம எதுவும் செய்ய இல்லை. ஏதோ கட்டாயத்துல நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ண முடிவெடுத்திருக்கிறா. ஆனா அவ சொல்ற மாதிரி காதல் உண்மைதான். விஜித் கட்டாயப்படுத்தாம இருந்தா இப்ப கேட்டதை கொஞ்ச நாள் கழிச்சு கேட்டிருப்பான். மான்சி கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம பழைய வீட்டுக்கு போயிடலாம் என்று கூற வெண்பாவும் கணவன் நிலை புரிந்து அவரிடம் கேள்வி கேட்கவில்லை. நடக்கப் போவது திலகன் வெண்பாவின் செல்ல மகள் திருமணம். ஆனால் அதில் அவர்கள் தலையீடு துளியும் இல்லாத வகையில் விஜித் பார்த்து கொண்டார். மண்டபத்திற்கான பணத்தை மட்டுமாவது கொடுக்க திலகன் முயற்சிக்க விஜித்திடமிருந்து அழைப்பு வந்தது. மொத்த சொத்தையும் மகள் பெயருக்கு மாத்தி கொடுத்துட்டதா ஞாபகம். ஆனா இப்ப என் மனைவி பணத்தை கணக்கில காட்டாம எடுத்து செலவு பண்றீங்க என்று மட்டும் கூற பணம் மொத்தத்தையும் மகள் வங்கி கணக்கில் செலுத்திவிட்டு வந்துவிட்டார். இன்னும் சற்று நேரத்தில் திருமணம். ஆனால் பூரிப்பு துளியும் மூவரின் முகத்திலும் இல்லை.
தான் கோடிக்கணக்கில் சேர்த்து வைத்த பணத்திலிருந்து ஆசை மகளின் திருமணத்திற்கு ஒன்றும் செய்ய முடியாத தங்கள் நிலையை நினைத்து இருவரும் வருந்தி விருந்தினர்களாக ஓர் இடத்தில் அமர்ந்திருந்தனர். மகளின் அறைக்கு செல்ல விடாமல் விஜித் காவலுக்கு தன் ஆட்களை நிறுத்தியிருந்தானே, மகள் வெளியே வரும் நேரத்திற்காக அரை வாசலை பார்த்தபடி இருவரும் அமர்ந்திருந்தனர். சரியாக முகூர்த்த நேரத்திற்கு மான்சி வெளியே வர தேவதை போல நடந்து வரும் தங்கள் மகளை பார்க்க திலகன் வெண்பாவிற்கு இரு கண்கள் போதவில்லை. அறையில் இருந்து வெளிவந்த மான்சியின் கண்களும் பெற்றோரை தேடி அலைபாய அவர்களை கண்டு கொண்ட பின்னே மேடை ஏறினாள். அம்மா அப்பா மேல ரொம்ப பாசமோ என்று நக்கலாக விஜித் கேட்க, உங்களை விட அதிகம்தான் என்று மான்சி பெற்றோரை பார்த்து கொண்டே பதில் கூறினாள். பாசம் இல்லாதவரை அவங்க நல்லா இருப்பாங்க என்று விஜித் கூறியதும் பார்வையை அக்னியை நோக்கி திருப்பினாள். குறித்த நேரத்தில் மான்சி கழுத்தில் 3 முடிச்சிட்டு ஏந்திழையாளை ஏகலைவனின் உடைமையாக்கிக் கொண்டான். தாலி கட்டி முடித்ததும் மான்சியின் கரம் பற்றி எழுந்த விஜித் மேடையின் ஓரத்தில் சக்கர நாற்காலியில் அமர வைக்கப்பட்டிருந்த தன் ஆயின் அருகில் வந்தான். விஜித் தாயின் பாதம் வணங்க அவனை தொடர்ந்து மான்சியும் அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். மகன் மீதுள்ள கோபத்தை தாயிடம் காட்ட அவள் மெல்லிய மனது இடமளிக்கவில்லை. உண்மைக்கும் விஜயா மீது அவளுக்கு தான் எந்த கோபமும் இல்லையே. விஜயா தன் கரத்தில் இருந்த அச்சதையை இருவர் தலையிலும் தூவ மான்சி வியப்புடன் அவரை பார்த்தாள். 2 நாளுக்கு முன்னதான் அம்மா கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சது. நாம பேசினா புரியும், ஆனாலும் அவங்களால பேச முடியல. பட் கை மட்டும் அசைக்கிறாங்க. நீ சொன்ன மாதிரி நம்ம கல்யாணத்துக்கு அம்மா ஆசீர்வாதம் கிடைச்சிட்டு என்று விஜித் கூற மான்சிக்கு அவர் குணமானதில் மகிழ்ச்சிதான். நீங்க குணமானதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அத்த என்றவள் அவரை அணைத்து கன்னத்தில் முத்தம் பதிக்க விஜித் அவள் செயலில் சிரித்து கொண்டான். விஜித் தன்னை பார்த்து சிரிப்பதைக் கண்டு அவனை முறைத்தபடி மான்சி தள்ளி நின்றாள். மான்சி தள்ளி நின்ற பின்பே விஜயாவை முழுதாக வெண்பாவினால் பார்க்க முடிந்தது. என்னங்க அது விஜயா அண்ணி என்று வெண்பா அதிர்ச்சியுடன் கூற திலகனுக்கு மனைவி யாரை பற்றி கூறுகின்றாள் என்று புரியவில்லை. யாரு சொல்ற வெண்பா என்று கேட்க விஜயாவை திலகனுக்கு காட்டி, என்னோட தாய் மாமா செல்வராஜ் பொண்ணு, எனக்கு அண்ணி என்று விளக்கம் கொடுக்க அப்போதுதான் திலகனுக்கு புரிந்தது. மான்சியை இழுத்து தன் அருகில் நிறுத்திய விஜித் மறு கையால் விஜயாவின் தோளை பிடித்து கொண்டு திலகன் வெண்பாவை பார்த்தான். இப்போது புரிகின்றதா என்று பார்வையால் அவன் கேள்வி கேட்க புரிந்து கொண்ட வெண்பா கணவரை அழைத்து கொண்டு மகளிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் மண்டபத்தை விட்டு வெளியேறினார்.